இல்ல, ராமர் கோயில் விவகாரத்துல கோவில் கட்டினா ஓட்டு விழுந்துருமான்னு கம்பீரமா கேட்க தான் செய்யறாரு.
இவர் என்ன, எனக்கு கால் வலி அதனால போகலன்னாரு, அது கொள்கை நிலைப்பாடா? அதிமுக நம்பகத்தன்மை இழந்து விட்டது. பீகார்ல நிதிஷ்குமார் நிலைமை என்னவோ அதுதான் அதிமுக நிலைமை தமிழ்நாட்டுல. ஆனா இன்னைக்கும் பிஜேபியோட ஸ்டேட்மெண்ட் என்ன? அதிமுக கூட்டணிக்கு வரும், அதிமுக தனியா தான் நிற்கும், அதுவும் எங்களுக்கு நன்மை தான்.
ஏடிஎம்கே வரும். ஓகே, மூன்று தொகுதிகளுக்கு மேல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிற்க விரும்புறதா ஒரு தகவல் இருக்கு. இதை எப்படி பார்க்க?
தோற்றாலும் பரவாயில்லை, நம்ம நம்ம சின்னத்துல சுயேட்சை சின்னத்துல நிற்போம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம், நான் Ramshankar. ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸோட பிரேக்கை நம்ம பேசி ஆகணும். அந்த கூட்டணி முறிஞ்சு விட்டாலும் செப்டம்பர் மாதத்தையே அவங்க அறிவிச்சு அறிவித்தாலுமே கூட திமுக கூட்டணி கட்சிகள் வந்து அதை அதை பொருட்படுத்துறதே இல்லை.
பிஜேபி எதிர்ப்பது கூட உங்களுக்கு வந்து அதுல சிக்கல் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோ. இந்த ஆளுநர் எதிர்க்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை இருக்கு? இந்த ஆளுநர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த இப்போ
இல்லை, பாஜகவை எதிர்க்கிறது அவங்களுக்கு பெரிய சிக்கல்கள் இல்லையே, கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க.
பாஜகவை எதிர்க்கிறதே உங்களுக்கு சிக்கல் என்னன்னா, ஆளுநரை தூக்கி போட்டு நீங்க இன்னும் நல்ல வந்து எதிர்ப்பை அதிகமாக காட்டியிருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்த காட்டுங்க, ஆளுநர் வந்து எத்தனை சர்ச்சை கிளப்பியிருக்காரு இந்த குறிப்பிட்ட காலத்துல, எத்தனை சர்ச்சை தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழர் பண்பாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டினுடைய கோட்பாட்டுக்கு எதிராக எவ்வளவு விஷயங்கள்ல பேசிக்கிட்டே கருத்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒண்ணுக்கு அதிமுக அபிஷியலா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குன்னு சொல்லுங்க. இந்நேரம் நீங்க வந்து ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணி விட்டுருக்கணும்ல, அரசியலை உங்க பக்கம் திருப்பி இருக்கணும்ல. நீங்க
ஆனா ராமர் கோவில் கட்டுறதுனால வாக்கு வராதுன்னு
ஆளுங்கட்சியா இருந்தாலும் ஆளும் கூட்டணியா இருந்தாலும் திமுக கூட்டணி தானே இதெல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. இப்ப எடப்பாடி எங்க அரசியல் பண்றாரு? அவர் அரசியலே பண்ணலையே. நாங்க போட்ட முப்பத்தி மூணு தீர்மானமும் பிஜேபி எதிர்த்து தான், சேலம் மாநாட்டுல திமுக போட்ட தீர்மானங்களும் பிஜேபி எதிர்த்து தான், ஆளுநரை எதிர்த்து தான். எடப்பாடி சீன்ல இல்லையே. இப்ப நாங்க எதிர்க்காம எப்படி அவர் அரசியல்ல நிக்க முடியும்? அப்ப நாங்க எதிர்க்கிற அளவுக்கு அவர் அரசியல் பண்ணல, அதான் பிரச்சனை. இப்போ நாங்க எதை சொல்லி அவரை எதிர்க்கிறது? இப்போ என்ன அவர் என்ன அரசியல் பண்றாரு, நாங்க அதை எதிர்க்கிறது?
இல்ல, ராமர் கோயில் விவகாரத்துல கோவில் கட்டினா ஓட்டு விழுந்துருமான்னு கம்பீரமா கேட்க தான் செய்யறாரு. பாஜகவை எதிர்த்து பேசத்தான் செய்யறாரு.
இல்ல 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 அவர் எங்க அதை எங்க எதிர்த்தார்? அவரு உதயநிதி கேட்டார்ல, பாபர் மசூதி இடித்து விட்டு கோயில் கட்டி இருப்பதனால் நாங்க எதிர்க்கிறோம், மற்றபடி கோயில் கட்டுறதுக்கு எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார் இல்லையா?
ம்,
அப்ப பாபர் மசூதி இடித்து விட்டு கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறது தான் அதுல சொல்ல வேண்டிய செய்தி. அதான் கொள்கை நிலைப்பாடு.
ஓகே.
இவர் என்ன, எனக்கு கால் வலி அதனால போகலன்னாரு, அது கொள்கை நிலைப்பாடா?
ஆனாலுமே
ராமர் கோயிலுக்கு யார் வேணாலும் போகலாம், எல்லாரும் போற இடம் அப்படின்னாரு, அது கொள்கை நிலைப்பாடா?
அதிமுக முன்வைக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இஸ்லாமிய பாதுகாவலராக அதிமுக இருந்திருக்கு. ஆகவே இப்போ எஸ்டிபி கூட்டணி கட்சியினுடையும் பல்வேறு கட்சியினுடையும் கூட்டணி வச்சுட்டு இருக்கிறோம். ஆகவே இஸ்லாமிய வாக்குகள் எங்களுக்கு தான் வரும்னு நம்பிக்கையா தெரிவிக்கிறாங்க.
இஸ்லாமியர் பாதுகாவலர்னா இந்த இப்போ ஏழு நாள்ல சிஏஏ சட்டம் அமலுக்கு வரும்னு ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கு. இந்த இந்த சட்டத்தை கொண்டு வந்து பாதுகாத்தாங்களா, அந்த பாதுகாவலை சொல்றீங்களா? எந்த காவல்னு எனக்கு புரியலையே. அப்புறம் எஸ்டிபி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், நீங்க பல்வேறு கட்சிகள் பட்டியலை போடுங்க பார்ப்போம். ஏடிஎம்கேயோட இன்னைக்கு அணி சேர்ந்துருக்கிற கட்சி.
தமிமுன் அன்சாரி அவர்கள் போய் பார்த்திருந்தாரு, எஸ்டிபிஐ பேசியிருக்கிறாங்க.
சரி,
இன்னும் பல்வேறு இயக்கங்களை பேசிட்டு இருக்கிறாங்கன்னு அவங்க.
அவங்க நேற்று பேச்சுவார்த்தைக்கு குழுவெல்லாம் போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க, யாரும் போன மாதிரி தெரியல. இது வரைக்கும் யாரும் போய் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை தொடங்கின மாதிரி தெரியல. இந்த கட்சி பேசுது அந்த கட்சி பேசுதுன்னு சொன்னோடனே அந்தந்த கட்சிகள்லாம் வந்து இல்லை இல்லை நாங்கள் பேசவே இல்லை அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இதுதான் அதிமுகவோட நிலைமை. ஏன்னா அதிமுக நம்பகத்தன்மை இழந்து விட்டது. பீகார்ல நிதிஷ்குமார் நிலைமை என்னவோ அதுதான் அதிமுக நிலைமை தமிழ்நாட்டில். நீங்க நம்பகத்தன்மை இழந்த பிறகு வந்து உங்களை யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க கூட்டணி வைக்கிறது பிரச்சனையே கிடையாது. எல்லாரும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க, மாறி மாறி கூட்டணி வச்சிருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்குது. ஆனா யாரும் இந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை இழக்கல. ஏன்னா குறைந்தபட்சம் அவங்கள்ட்ட ஒரு பிடிமானம் இருந்துச்சு. எதிர்க்க வேண்டிய விஷயங்கள்ல எதிர்த்தாங்க, முரண்பட்டு நிற்க வேண்டிய விஷயங்கள்ல நின்னாங்க, முழு சரணாகதி ஆகல. ஆனா நீங்க பிஜேபிட்ட கூட்டணி வச்சதோடு மட்டும் இல்ல, எடுத்ததுக்கெல்லாம் பிஜேபி சொல்றதை கேட்டு நீங்க ஏர்போர்ட்ல அமித்ஷா அரசு நிகழ்ச்சிக்கு வரும்போது பிஜேபி காரங்க கொடியேற்றிட்டு போய் வரவேற்கிற மாதிரி ஏடிஎம்கே காரங்களை விட்டு வரவேற்றது. சொ இதெல்லாம் எந்த கட்சியும் செஞ்சது இல்லைல்ல. கூட்டணிங்கிறதுக்காக அந்த லிமிட்டோட நின்றுவாங்கல்ல. ஆனா இவங்க லிமிட் கிராஸ் பண்ணி அப்படியே பிஜேபியினுடைய ஒரு கிளை பிரிவாகவே அதிமுகவை மாற்றியதனுடைய விளைவு, எல்லாவற்றுக்கும் தலை சாய்த்ததனுடைய விளைவு, ஆளுநரை எதிர்ப்பதுக்கு கூட நீங்க வந்து துணிவில்லாம போனதனுடைய விளைவு, இன்னைக்கு உங்களை யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்களே பிஜேபியில இல்லைன்னு சொன்னாலும் மக்கள் வந்து அப்படி பார்க்கல.
ஓகே.
அது இது வந்து உண்மையான ஒரு முறிவு இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பு தான் இருக்கு. இன்னொன்னு, திமுகவையும் திமுக கூட்டணியையும் பிஜேபி எதிர்க்கிறது, அதிமுகவை பிஜேபி எதிர்க்குதா? நீங்க சொல்றீங்க அதிமுக பிஜேபி எதிர்க்குதுன்னு, அந்த அதிமுகவை பிஜேபி எதிர்க்குதா? எங்க எதிர்க்கிறாங்க? கூட்டணிக்கு வரும்ல சொல்லிட்டு இருக்காங்க, கூட்டணிக்கு வரணும்ல சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எப்படி எதிர்ப்பாங்க? திமுக கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வரணும், திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வரணும்னு பிஜேபி சொல்லுதா?
ம். இல்ல,
வருவாங்க அப்படின்னு சொல்லுதா? இல்லையே. ஆனா இன்னைக்கும் பிஜேபியோட ஸ்டேட்மெண்ட் என்ன? அதிமுக கூட்டணிக்கு வரும், கூட்டணிக்கு வரணும், வராட்டா விளைவை சந்திப்பீங்க அப்படிங்கிற இடத்துக்கு போறாங்க.
ஏடிஎம்கே வரும் வரும்.
அப்போ கட்டாயம் இவங்க வரணும் அப்படிங்கிற அளவுக்கு மிரட்டல் விடுக்கிற அளவுக்கு அந்த கட்சியை அவங்க பாக்குறாங்க. அவங்க எப்படி எதிர்ப்பாங்க? அப்ப அவங்களால் எதிர்க்கப்படாத ஒரு கட்சிக்கு எப்படி மக்கள்கிட்ட நம்பிக்கை வரும்?
பாஜக மூன்றாம் அணியா இப்போ களமிறங்குறாங்க. இது இது என்ன தாக்கத்தை பாஜகவால ஏற்படுத்த முடியும்? இதனால அதிமுக திமுக ஆகிய அணிகளுக்கு எதுனும் பாதகங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மூன்றாவது அணி தமிழ்நாட்டுல ஏதோ இப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் அமைய போறது மாதிரி நம்ம பேசக்கூடாது. மூன்றாவது அணி எல்லா தேர்தல்கள்லையும் உண்டு. எப்போதும் அப்படி ஒரு அணி களத்தில் நின்றிருக்கிறது. எப்போதும் அந்த அணிக்கு மக்கள் என்ன விடை அளித்தார்களோ, என்ன ரிசல்ட் கொடுத்தாங்களோ அதே ரிசல்ட் வரும், அவ்வளவுதான்.
வாக்குகள் பிரிஞ்சு வெற்றிகள் மாறதுக்கான வாய்ப்பு இருப்பதா?
எப்படி அது சாத்தியமே இல்லையே. இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் வலிமையா இருக்கும், மிகப்பெரிய அளவுக்கு வாக்குகளை பெறக்கூடிய இடத்துல இருக்கிறோம். எங்க வாக்குகளை வந்து அப்படியே வந்து மடை மாற்றி அதை அவங்க எடுத்துட்டு போயிருவாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க, அவங்க வலிமையை சொல்லுங்க, அவங்க வாக்கு விழுக்காடை சொல்லுங்க, எங்க கூட்டணியினுடைய விழுக்காடை கணக்கு போடுங்க.
Okay
அப்ப அடிப்படையில எங்களுக்கு ஒரு பெரிய விழுக்காடு இருக்கு.
okay
அதை டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு அந்த கூட்டணிக்கு வலிமை இல்லை.
okay
இந்த இந்த வாக்குகள் இவங்களுக்கு போட வேணாம், எடப்பாடிக்கு போடுவோம்னு சொல்லி போடுறதுக்கான வாய்ப்பும் இல்லை. இவங்களுக்கு போட வேணாம், பிஜேபி கூட்டணிக்கு போடுவோம்னு சொல்லி போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல்லையே பாஜக, தேமுதிக, பாமக, இவங்க புதிய தமிழகம், ஐஜேகே, இந்த ஏசி சண்முகம் கட்சி, புதிய நீதி கட்சி, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அலைன்ஸ் வச்சிருந்து தானே பார்த்தோம் நம்ம.
ஓகே fine
ஏன்னா அதனால அதே மாதிரி ஒரு கூட்டணி இப்போ கட்டுவாங்க பிஜேபி. பாமகலாம் பிஜேபியோட போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இன்னும் சொன்னால் நன்மை தான். அதிமுக தனியாக தான் நிற்கும், அதுவும் எங்களுக்கு நன்மை தான்.
ஓகே.
அப்போ தனியாக நின்று அதிமுக எத்தனை விழுக்காடு ஓட்டு வாங்க முடியும்? மூன்றாவது அணியாக இந்த கட்சிகளெல்லாம் சேர்த்துக்கிட்டு அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்க முடியும்? அன்னைக்கு இருந்த தேமுதிக அன்னைக்கு இருக்கா? அந்த ரெண்டாயிரத்தி பதினான்குல வாக்குன வாக்கு கூட இப்போ வாங்க முடியாது பிஜேபி கூட்டணி. அதனால வந்து எங்களுக்கு எந்த சேதாரமும் இல்லை. எங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் ரூட்டு கொஞ்சம் நல்லா கிளியராக இருக்கு.
அவங்க பிரிஞ்சது திமுகவுக்கு ஆதரவான ஒரு மூன்று தொகுதிகளுக்கு மேல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிற்க விரும்புறதா ஒரு தகவல் இருக்கு.
இன்னும் வலிமை, இன்னும் வலிமை தான்.
அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், கட்டாயமாக அவர் நிற்க தான் செய்வோம், கேட்க தான் செய்வோம். அது எங்களுடைய கிளைமில், எங்கள் உரிமையில்.
ஓகே,
ஏன்னா இன்னைக்கு வந்து ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு நான்கு தொகுதி தனி சின்னத்தில் வென்ற ஒரே கட்சி திமுக கூட்டணியில் நாங்கள் தான். ஆறு தொகுதிகள்ங்கிறது எல்லாருக்கும் சமமாக தொகுதிகள் பங்கிட்டு கொடுக்கப்பட்டது.
கொடுக்கு.
ஆனால் அதில் எங்கள் வலிமையை நிரூபித்து நான்கு தொகுதிகள், அதில் வந்து ரெண்டு பொது தொகுதிகள், ஆறில் ரெண்டு தான் பொது தொகுதி கொடுத்தாங்க, அந்த ரெண்டுமே ஜெயிச்சிருக்கோம்.
ம் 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 ஓகே
மீதி ரெண்டு தொகுதி ஜெயிச்சிருக்கிறோம். அப்போ நாலு தொகுதிகள் ஜெயிச்சிருக்கிறோம். ஆறில் நாலு தனி சின்னத்தில்.
ஓகே
எங்களுக்கு செல்வாக்கு பெற்ற சின்னம் கிடையாது. அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்தே தொகுதியில சின்னத்தை சொல்லி ஓட்டு கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. எல்லா சுயேட்சைகளுக்கும் என்னைக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டதோ அன்னைக்கு தான் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது.
அன்னைக்கு தான்.
இவ்வளவு டிராபேக்ஸ் இருந்தும், இவ்வளவு பின்னடைவு இருந்தும் களத்தில் முன்னேறி போய் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கிறோம். பரவலாக ஜெயிச்சிருக்கிறோம். டெல்டாவில் ஜெயிச்சிருக்கிறோம், திருப்போரூரில் ஜெயிச்சிருக்கிறோம், காட்டுமன்னார்கோவிலில் ஜெயிச்சிருக்கோம், செய்யூரில் ஜெயிச்சிருக்கோங்கிறது ஒரு பெரிய வெற்றி.
ஓகே.
அப்போ நாங்கள் எங்களுடைய வெற்றியை உறுதி செய்து விட்டு கேட்குறோம், எங்களுடைய வலிமையை நிரூபிச்சுட்டு கேட்குறோம்.
ம் ம்
அப்புறம் இப்படி ஒரு மாநாடு, ஆண்ட கட்சிக்கு இணையாக ஆளும் கட்சிக்கு இணையாக ஒரு மாநாடு.
ஓகே, இணையாக ம்
அப்போ எங்கள் மாநாடு நீங்கள் வந்து ஒரு இணையான மாநாடு தான். அதில் நீங்கள் மாநாட்டை வந்து நீங்கள் எதன் பொருட்டும் குறைத்து மதிப்பிட முடியாது.
ஓகே. மாநாடை வச்சு விசிகா தங்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது தான் அவங்களோட பிளான் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு அப்படி குறுகிய கணக்கெல்லாம் கிடையாது.
Right right okay.
இதை வச்சு இந்த கூட்டத்தை காட்டி தான் சீட்டு ரெண்டு கூட்டணுங்கிறது எங்கள் தலைவருடைய ஐடியாலே கிடையாது. அவர் அப்படி கணக்கு போட்டு காய் நகர்த்துற தலைவர் கிடையாது. கொள்கைக்காக காய் நகர்த்துற தலைவர். ஆ பத்து சீட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி அதை கூட்டணியில போட்டிட்டு இருக்கோம்.
ம் ம் ஆமா.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பத்து சீட்டு, ரெண்டாயிரத்தி ஆறுல ஒன்பது சீட்டு ஏடிஎம்கேவோட, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பத்து சீட்டு, தொடர்ச்சியா பத்து சீட்டு இந்த பெரிய கட்சிகள்கிட்ட வாங்கி போட்டியிட்ட கட்சி ஆறு சீட்டுக்கு ஒத்துக்கொண்டு முதல்ல கையெழுத்து போட்ட கட்சி நாங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
ம் ம்
அப்போ சீட்டை கணக்கு வச்சு நாங்க கூட்டணியை உறுதிப்படுத்தலை.
ஓகே.
அது திமுக அதிக தொகுதியில போட்டிடணும்னு விரும்புறாங்க. அதனால இந்த சீட் ஷேரிங்ல எல்லாரும் ஆளுக்கு பத்து பத்துன்னு கேட்டா அப்புறம் வந்து அவங்க எண்ணிக்கை குறைஞ்சிரும், ஆட்சியை பிடிக்க முடியாம போயிடும். ஏற்கனவே தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் தான் பிடிச்சி ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷன்ல வந்து அவங்க ஜெயிச்சு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டுன்னு சொல்லி ஜெயலலிதா அதை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆட்சி அமைச்சாங்க. ம்
பிற கட்சிகளுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சி அமைக்க வேண்டிய நெருக்கடி வந்துச்சு, நினைச்சதெல்லாம் அவங்களால செய்ய முடியல.
ம்
இதெல்லாம் காரணமாக வச்சு அவங்க அதிக தொகுதியில போட்டிட்டுன்னு விரும்புனாங்க. அதனால கூட்டணி கட்சிகள் எல்லாருமே கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு அவங்க சுமூகமா பேசி அதன் அடிப்படையில் அப்ப இதுதான் பிரச்சனையா, இதனால ஒரு கூட்டணியில ஒரு உடைவு ஏற்பட்டுறக்கூடாது, பரவாயில்ல நாலு சீட்டை குறைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல நம்ம போய் கையெழுத்து போடுவோம்னு முதல்ல அது கையெழுத்து போட்டது எங்க தலைவர் தான்.
கேட்டுக்கிட்டதுனால ஓகே ஓகே
இப்ப நாங்க அன்னைக்கு சீட்டை முன்னிலைப்படுத்தி கையெழுத்து போட மாட்டோம்னு அடம் பிடிச்சது, இன்னும் ஒரு சீட் கூட கொடுங்க, ரெண்டு சீட் கூட கொடுங்க நாட்களை இழுத்திருந்தா அதே வழிமுறையை என்ன செஞ்சிருப்பாங்க மற்ற கட்சிகளும், கூட்டணியில உள்ள மற்ற கட்சிகளும் செஞ்சிருப்பாங்க.
பின்பற்றி அதை ஒரு
அப்ப கூட்டணியில ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கும், அதன் மூலம் ஒரு முரண்பாடு உருவாயிருக்கும். அந்த முரண்பாட்டுக்கே வழிவகுத்து விடக்கூடாது, சீட்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல போய் கையெழுத்து போடுன்னு போட்டார் எங்க தலைவர்.
பூத் கமிட்டியை வந்து வேற எந்த கட்சி பண்ணியிருக்குன்னு நீங்க கேட்டீங்க. இப்படி ஒரு மாநாட்டை எந்த கட்சி நடத்தியிருக்குன்ற கேள்வியும் விசிகா முன்வைக்குது. அப்படி இருக்கும்போது விசிகாவுக்கு மற்ற கட்சிகளை விட அதீத முக்கியத்துவம் தரப்பட்டிருக்க வேண்டும்ன்ற ஒரு கருத்து இருக்கிறது தான் நான் முன்வைக்கிறேன்.
தரமாட்டாங்கன்னு யார் சொன்னாங்க?
ஓகே, இப்போ பொறுத்திருந்து தான் நம்ம
நீங்க பேச்சுவார்த்தையில தானே தெரியும். இப்ப இப்பதானே நாங்க வந்து பூத் ஏஜென்சி இது வரைக்கும் நாங்க நியமிச்சதில்லை.
ஓகே
இப்பதான் வந்து அந்த நடவடிக்கைக்குள்ள நாங்க போயிருக்கோம்.
ஓகே
இவ்வளவு பெரிய மாநாடு அது இன்னைக்கு தான் ஒரு பெரிய அளவுக்கு இம்பேக்ட் ஆயிருக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி நாங்கள் மாநாடு நடத்தியிருந்தாலும் இந்த அளவுக்கு அது வந்து சமூக தளங்களில் வந்து விவாதிக்கப்படலை. அது வந்து அது கண்ணுக்கு தெரியாம அப்படியே மறைக்கப்பட்டிருக்கும்.
சின்னம் ஒரு முக்கிய டாபிக்கா இந்த எலெக்ஷன்ல இருக்கும்.
சின்ன ஒரு முக்கிய பிரச்சனையே இல்லைங்கிறத யதார்த்தத்தில் நடைமுறையில் கண்டு வந்திருப்பவன் நான்.
சட்டமன்ற தேர்தலில் தனித்தனி சின்னத்தில் அந்தந்த கட்சிகளில் நிற்கிறதுக்கு திமுக அனுமதிச்சிருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது திமுக சின்னத்திலேயே போ போட்டியிட வைக்கணும்னு ஒரு பிளான் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. தொகுதிகளையும் குறை குறைத்து கொண்டு நம்ம திமுக சின்னத்திலையும் அவங்களை நிற்க வைக்கணுன்ற ஒரு பிளான்.
அதாவது போட்டி கடுமையாக இருக்கும்போது சின்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால கொஞ்சம் கோட்டை விட்டுறக்கூடாது, நம்ம எப்படியாவது வெற்றியை உறுதி செய்யணும் அப்படின்னு ஒரு கூட்டணி தலைமை நினைப்பாங்க. அவங்க நினைக்கிறதுல தவறு கிடையாது. எப்படியாவது இவங்க ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே அவங்க அதை சொல்றாங்க. ஏன்னா ஒரு பிரபலமான சின்னம் கையில இருக்கும்போது என்ன ஆயிடும்னா அது ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்ல இருக்கிற சின்னம்.
ஓகே
அப்ப நீங்க கூட்டணிக்குன்னு ஒரு சீட்டை ஒதுக்கிட்ட உடனே என்ன ஆயிடும்னா அங்க வந்து சின்னத்தை எழுத ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே
இப்போ சிதம்பரம் விசிகாவுக்குன்னு என்னைக்கு ஒதுக்குறாங்களோ அன்னையிலிருந்தே அங்க வேலை ஆரம்பிச்சிடும்.
அன்னிலேருந்தே
சின்னத்தை வந்து எழுதிடலாம் நீங்க.
ஓகே
இப்ப சுயேட்சை சின்னத்தை வாங்கி போட்டிடும் போது என்ன ஆயிடும்னா நீங்க கேண்டிடேட் அறிவிச்சு இருபது நாள் ஆகுமோ முப்பது நாள் ஆகுமோ, என்னைக்கு வந்து அந்த தேர்தலுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தான் அந்த சுயேட்சைகளுக்கு சின்ன அலாட் பண்ணணும் தேர்தல் ஆணையம், அன்னைக்கு தான் நமக்கு கிடைக்கும்.
சின்ன ஒதுக்குவாங்க.
இப்போ எனக்கே வந்து வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு பத்து நாளுக்கு மேல நான் தொகுதியில வந்து சின்ன எதுன்னு சொல்ல முடியாம மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டேன்.
இருபத்தி ஒண்ணுல சொல்றீங்க.
ஆமா, நாங்க ஆறு வேட்பாளர்களும் சின்ன எதுன்னு சொல்ல முடியாம எனக்கு ஓட்டு போட்டுருங்க எனக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு தான் போய் சொன்னோம்.
ம் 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 ம்
உனக்கு எதுக்குப்பா ஓட்டு போடுறது, எந்த சின்னத்துல ஓட்டு போடுறதுன்னு கேட்டா சொல்லுவோம் சொல்லுவோம்னு சொல்லிட்டு வந்தோம்.
ம் ம்
எவ்வளவு பெரிய சிக்கல் அது.
இல்லை, இப்போ நம்ம
ஆனா அந்த சிக்கலை தாண்டி சின்னம் வந்த பிறகு பத்து நாளில் அந்த சின்னத்தை கொண்டு சேர்த்து ஜெயிச்சோம். அது எங்களுடைய மன உறுதி. நாங்கள் இப்படித்தான் ஜெயிக்கணும், இப்படித்தான் நிற்கணும்ட்டு எங்கள் தலைவர் காட்டின உறுதியின் வெளிப்பாடு, அது ஜெயிச்சோம். எங்கள் தலைவருமே நாடாளுமன்ற தேர்தலில் அப்படித்தானே ஜெயிச்சாரு.
ஓகே
இதே வழிமுறை தானே. இதே பானை சின்னத்தை கொண்டு போய் சிதம்பரம் தொகுதி அந்த பன்னெண்டு லட்சம் வாக்காளர்கள்ட்டையும் கொண்டு சேர்ந்து அந்த பத்து நாளையில பதினஞ்சு நாளையில தொகுதி முழுவதும் போய் அதை ரீச் பண்ணி ஜெயிக்க தானே செஞ்சாரு.
முழு
அதனால வந்து அவ கூட்டணி தலைமையின் பார்வை என்னன்னா, இவ்வளோ நெருக்கடியில இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க வந்து வெற்றியை கோட்டை விட்டுறக்கூடாது, அதனால ஒரு பின்னடை வந்துடக்கூடாது, இப்போ சின்னத்தை முதல்ல எழுத ஆரம்பிச்சிடலாம், சின்னத்தை கொண்டு முதல்ல சேர்க்க ஆரம்பிச்சிடலாம், அந்த வாய்ப்பு இருக்கும்போது இதுல நீங்க நிக்கலாமேங்கிறது அவங்க நம்முடைய பரிசீலனைக்காக வைக்கிறது.
ஓகே.
அதை ஏற்றுத்தான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தலை, நம்முடைய கன்சிடர் பண்றதுக்காக சொல்றாங்க.
ஓகே.
இல்லை எங்களுக்கு அதுல மாற்று கருத்து இருக்குதுங்க, நாங்க எங்க சுயேட்சை சின்னமாவது வாங்கி நின்று ஜெயிப்போம் அப்படின்னு எங்க நிலைப்பாட்டை சொல்லிட்டு எங்க தலைவர் போய் நின்னாரு, நாங்க போய் நின்னோம். அது என்ன கூட்டணி என்ன அதுக்கு ஒத்துழைக்கலையா?
இல்லை, இந்த முறையும் அதே நிலை தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதே நிலைதான்.
தனி சின்னத்துல விசிக நிற்கும்.
ஆமா, என்ன எங்க சட்டமன்ற தேர்தலில் அதை நாங்க செஞ்சிட்டோம்ல, அதை கன்சிடர் பண்றாருந்தா பண்ணியிருப்பாரு எங்க தலைவர்.
ஓகே.
அது வேணாம், நம்ம வந்து எங்க தலைவர் இன்னும் என்ன சொன்னார்னா, தோற்றாலும் பரவாயில்லை அப்படின்னார்.
ம் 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 ஓகே.
தோற்றாலும் பரவாயில்லை, நம்ம நம்ம சின்னத்துல சுயேட்சை சின்னத்துல நிற்போம், தனி சின்னத்துல நிற்போம் தான் அவருடைய நிலைப்பாடு. அவர் அந்த அளவுக்கு முடிவெடுக்கக்கூடியவர்.
ரைட்.
அதனால அதுக்காக போய் தோத்துறணும்னு சொல்ல வரல. ஒரு சீட்டை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து தோக்குறதுக்காகவா வந்து களத்துக்கு போவாங்க?
ம் ம்.
இல்லை, ஜெயிக்கணும்னு தான் போறோம், கட்டாயம் ஜெயிப்போம். ஆனால் தனி சின்னம்ங்கிறதுல மாற்றம் இருக்காது.